இப்போ வந்து சமீபத்தில் ஜாலியோ ஜிம்கானா ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்களே எல்லா மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரெஸ் மீட்டிலிருந்து சக்தி சிதம்பரம் ஓடிவிட்டார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. நான் நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு ஓட முடியாது, நடந்து தான் போனேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரு குரூப் கேள்வி கேட்க வரல. கேள்வி கேட்டால் நான் எவ்வளோ பெரிய கேள்விக்கும் எத்தனையோ பதில் சொல்லியிருக்கோம், எத்தனையோ ப்ரெஸ் மீட் பார்த்துருக்கோம், எத்தனையோ மணி நேரம் மணிக்கணக்கில் நான் மேடையிலே பேசியிருக்கேன், எவ்வளோ நேரம் வேணால் பேசுவேன். கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்க ஒரு சில பேர். அப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஃபஸ்ட் டைம் அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு, செலவு பண்ணி வைக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, அது வார்த்தைகள் வந்து அவங்க பேசுகிறதுல வந்து எதுவும் அது விபரீதமாகிடக்கூடாது, பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றனால நான் மௌனமாக அந்த இடத்த விட்டு கலைஞ்சி பின்னாடி நம்ம பத்திரிகை நண்பர்கள்கிட்ட இதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடின்னு சொல்லிட்டு, நாளைக்கு படம் ரிலீஸு, அந்த விளக்கத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு 27 வருஷமாக இருக்கிறேன், ஒரு 19 படம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு லைஃப்பில் கேரியரில் இந்த மாதிரி திருட்டு, இந்த காப்பி அடிச்சிட்டாரு, அந்த மாதிரி எந்த கெட்ட பேரும் கதையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த மாதிரி வந்ததே கிடையாது. 20 படம் பண்ண நான் எத்தனையோ படத்துக்கு கதை எழுதியிருக்கேன், வசனம் எழுதியிருக்கேன். என்னோடய படம் ரீமேக் வந்து சார்லி சாப்ளின்னு ஒரு படம் வந்து எல்லா மொழியிலையும் ரீமேக் ஆகிருக்கு. அவ்வளோ சாதனை பண்ண நான் ஒருத்தரோட பாட்டை வந்து திருடுற அளவுக்கு நான் ஒரு கேவலமானவன் சத்தியமாக கிடையாது. அது எனக்கு அவசியமே கிடையாது. பேசிக்காக நான் வந்து முட்டாள் கிடையாது. நான் நல்ல டயலாக் ரைட்டர், எத்தனையோ படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கேன். இதில் உள்ள பாட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வசனம் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து ஒரு லொல்லாவும் ஒரு கிண்டலாகவும் நக்கலாகவும் இருக்கிறதுனால அந்த பாட்டை நானும் மியூசிக் டேரக்டரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே தீட்டி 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 அதை உருவாக்கணும். ரெண்டாவது, அவர் வந்து அந்த தம்பி வந்து ஜெகன் வந்து என்னுடைய தம்பி மாதிரி தான். அந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கார். அவரை நான் இதுவெல்லாம் சொல்லலை, ஆர்வக்கோளாறு ஏதோ வந்து பண்ணுறாரு. அவர் வந்து ப்ரொடியூசர் சொன்னார், இந்த மாதிரி வந்து அவருக்கு பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார். நானும் சரி ஓகே, அவர் எழுதின கவிதை புக்கெல்லாம் காமிச்சார். நானும் அதை ஆனஸ்ட்டாக அக்செப்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்போ ஆனந்த விகடனில் வந்து அப்போ வந்து ஒரு நியூஸ் கொடுக்குறோம். அந்த நியூஸில் வந்து அப்போ அந்த படத்துக்கு டைட்டிலே வந்து செஸ், படம் பேர் அப்போ செஸ். அப்போ மியூசிக் டைரக்டர் வந்து சாம் சிஎஸ். அப்போ வந்து இவர் எல்லா பாட்டும் எழுதுறாரு, இதில் பர்டிகுலராக ஒரு பாட்டு எழுதுறாரு, நம்ம பூஸ்ட் பண்ணி அன்னைக்கு தேதியில் ஒரு நியூஸ் சொல்கிறோம். இப்போ எத்தனையோ படத்தில் வந்து ஒரு நியூஸ் வரும், அதில் இப்போ சாம் சிஎஸ்ன்னு வந்திருக்கு. அப்போ சாம் சிஎஸ் வந்து இப்போ இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் டைரக்டர்னு வர முடியுமா? எத்தனையோ படங்கள் எத்தனையோ அது வந்து மாற்றங்கள் வரும்.
நான் வந்து அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து சிநேகன் பாட்டு எழுதியிருக்காரு, விவேகா பாட்டு, அதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலை. அவங்க நல்ல கவிஞர்கள். ஆனால் இந்த படத்துக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு சிநேகன்ட்ட கேளுங்க, நீங்கள் விவேகாட்ட கேளுங்க, செட் ஆகாமல் எனக்கு என் கதைக்கு என்னோடய பாட்டோட மூடுக்கு அஸ் எ டேரக்டராக எனக்கு எது விரும்புகிறோமோ அதுதான் வைக்க முடியும். ஸோ அவர் எழுதுன எனக்கு செட் ஆகலை. நான் அவரை தப்பு சொல்ல, அவருக்கு திறமை இல்லைன்னோ நான் அவரை எந்த விதத்தில் நான் குறைச்ச மதிப்பில்லை. எனக்கு என் கதைக்கு அது செட் ஆகலை. எனக்கு செட் ஆகிற மாதிரி நான் எழுதிக்கிட்டேன். நானும் மியூசிக் டேரக்டராக அண்டர்ஸ்டாண்டிங்கோட அது ஒர்க் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் மியூசிக் டேரக்டர் கேளுங்க, ஒவ்வொரு வரியும் இதில் வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவர் என் கூட இருந்தார். எனக்கு வந்து இப்போ ஒரு உதாரணம் சொன்னால், ஒரு கதை பண்ணுறோம், அதில் 4 அசிஸ்டன்ட் டேரக்டர் வராங்க. இப்போ நம்ம பெருத்துளசி பழனிவேல்னு இருக்கார். இப்போ இந்த கதை, இதே கதைக்கு வந்து ஸ்டோரி டிஸ்கஷனுக்குன்னு கூப்பிட்றோம். ஒரு கதையை நான் உருவாக்குறேன். எப்போயுமே ஒரு கதை பண்ணும்போது ஒரு 10 பேர்கிட்ட அது கலந்துரையாடல் பண்ணுவோம். இது ஒரு கதையை நான் உருவாக்குறேன். அப்போ பெருத்துளசி பழனிவேல்னு கூப்பிட்றேன். அவர் வந்து ஒரு சீன் சொல்கிறார், 2 சீன் சொல்கிறார். ஓகே, அந்த சீன் படத்தில் கூட வரலாம். ஆனால் அதுக்காக இது என் கதை நான் ஒரு சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம நண்பா என்ன மறந்துட்டேன் நான் எழுதின ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு, நம்ம மதுரை செல்வன்லாம் என் கூட அந்த கம்போசிங்கில் இருந்தார். அவர் ஒரு வரி சொல்கிறாரு. அந்த ஒரு வரினால இது ஏன் பாட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ மியூசிக் டேரக்டர் அஸ்வினே இதில் 4-5 வரி சொல்லியிருக்காரு. புட்டு புட்டு விற்கிறா சிட்டு சிட்டுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வரிக்காக அவர் வந்து அந்த பாட்டை சொந்தம் கொண்டாட முடியாது. அது மாதிரி இவர் 1-2 வரிகள் சொல்லியிருக்காரு. நான் அது மறுக்கலை. 1-2 பாட்டில் வந்து 1-2 வரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவரை நான் நடிக்க வச்சுருக்கேன். இந்த படத்தில் அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நானும் பதிலுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் பாடல் என்பது இதில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் நான் இரவு பகலாக நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி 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 நைட்டு 12 மணிக்கு, இப்போ கடைசியாக ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது கூட மியூசிக் டேரக்டர் வந்து ஒரு பாட்டு போடலான்னு சொல்லிட்டு அந்த பிரபுதேவா சாரோட டெட் பாடியில் ஒரு சாங் போடணும்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கு அவருக்கு வந்து நாலு கவிதை எழுதி அனுப்புகிறேன். 4 வரி தான் பாட்டு, ஆனால் 4 ஆப்ஷன்ஸ் அனுப்புகிறேன். நான் I'm not a fool. நான் வந்து எனக்கு தெரியும் இந்த படத்துக்கு இந்த கதையை வந்து 3 வருஷமாக உருவாக்குறேன், இதில் என்னென்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் யார்கிட்டயும் வாங்கி அப்புறம் சார் நான் எல்லாத்தையும் லைஃப்பில் பார்த்தாச்சு. ஒரு சின்ன பையனோட லைஃப்பை வந்து அப்படி சுரண்டி அதை என் பேர், நான் பேசிக்காக பாடலாசிரியர் கிடையாது, அது என்னோடய ஃப்யூச்சரும் அது கிடையாது, நான் டைரக்டர். ஆனால் இந்த படத்துக்கு நான் பாட்டு எழுதியிருக்கேன். அப்போ நான் எழுதின பாட்டுக்கு இன்னொருத்தர், நான் பெற்ற பிள்ளைக்கு இன்னொரு பேர் போட முடியாது. அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாடல்களும் 4-5 வரிகள் வந்து ஜெகன் எழுதுனது உண்மை. 2 பாட்டில் 4-5 வரி எழுதியிருக்காரு. ஆனால் முழு பாடல்கள் அவர் எழுதலை. நான் இன்னும் ஆனஸ்ட்டாக சொன்னேன், அந்த 2 பாட்டுக்கு வேணால் பேர் போட்டிருந்தேன். இல்லைன்னு எனக்கு போட்டால் எல்லாம் நீங்கள் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சரி நான் சொல்லிட்டேன்றதுக்காக பண்ண முடியாதுல்ல, நீ அதுக்கு ப்ரூவ் பண்ணலையே, நீ ஃப்யூச்சரில் ப்ரூவ் பண்ணு, நீ நீ புத்திசாலியாக இருந்தால் பின்னாடி ப்ரூவ் பண்ணு. இதில் பண்ணலை, பண்ணாததுக்கு நான் அந்த கிரெடிட் கொடுக்க முடியாது. இப்போ நான் எப்போவுமே ரொம்ப லைஃப்பில் ரொம்ப அடிபட்டு வந்தவன். ஏட்டிக்கு போட்டின்னு ஒரு படம், அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். அந்த சூழ்நிலை காரணமாக என்னோடய டைட்டிலில் வந்து முழு படம் ஒர்க் பண்ணி என் பேர் அசிஸ்டன்ட் டேரக்டர்னே வராது. அதில் நடிகர்கள் பேரில் என் பேர் போட்டாங்க, சின்ன சீன் நடித்தேன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து எனக்கு ஒரு வைராக்கியம், என் படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒரு நாள் ஒர்க் பண்ணால் கூட அவங்க பேரை டைட்டில் கிரெடிட் போடுவேன். எனக்கு அதில் எந்த மைனஸுமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு டைட்டில் கிரெடிட் வச்சு அந்த அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் ஒரு படம் கிடச்சா எனக்கு அது சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி டைட்டில் கிரெடிட்டுக்கு வந்து நான் பயப்படுறவனே கிடையாது. இந்த படத்துலேயே ஆண்டின்னு சொல்லி ஒரு கிரியேட்டிவ் ஹெட்டு, ப்ரொடியூசருக்கு வேண்டிய நண்பர், அவர் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கார். அவர் பேரை போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் டிசைனருக்கு ஃபோன் பண்ணி, சார் கிரியேட்டிவ் ஹெட் ஆண்டின்னு போடுங்க அப்படின்னு சொன்னேன். இது ஜெகனுக்கு தெரியும். ஸோ ஒருத்தரோட கிரெடிட்டை வந்து நான் எந்த காரணத்தை கொண்டும் அந்த உழைப்புக்கு தகுந்ததை கண்டிப்பாக கொடுத்துருவேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் all songs written by Sakthi Chidambaram. இது என் கூட இருக்கிற பிரபுதேவாவுக்கு தெரியும், என்னோடய மியூசிக் டைரக்டருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு படம் ஜெயிச்சுன்னா, ஒரு பாட்டு ஜெயிச்சிச்சுன்னா, ஒரு படம் ஜெயிச்சுன்னா இந்த பழுத்த மரத்தில் கல்லடி அடிக்கிற மாதிரி இது என்னது என்னதுன்னு சொல்கிறது வந்து இது. அப்புறம் ஒரு சபையில் வந்து ஒரு பேட்டி கொடுக்கறது, என்னென்னமோ பேசிட்டு திரியிறாப்புல அந்த தம்பி. எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, அப்புறம் சொல்லியிருக்காரு அவருக்கு தத்தகாரம் கூட தெரியாதுன்றிருக்காரு. எனக்கு 20 படம் பண்ணியிருக்கேன், எத்தனை பாட்டு ஹிட்டு பாட்டு கொடுத்துருக்கேன், ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தாங்களோ அது டியூனே வேறு. நாங்கள் தான் அந்த டியூனுக்குள்ளே நானும் தேவாசாரும் கொண்டு வந்து ஒரு புது கவிஞரை வச்சு அது பண்ணோம். தத்தகாரம் எனக்கு தெரியாதுன்னு ஒரு டைரக்டர், இத்தனை படம் பண்ண டைரக்டரை பற்றி சொல்கிறேன் இந்த தம்பியை நாளைக்கு எந்த டைரக்டரு கூப்பிடுவாங்க? எனக்கு வருத்தமாக இருக்குது. எனக்கு நிறைய டேரக்டர் ஃபோன் பண்ணாங்க, டேரக்டர் யூனியன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, என்ன சக்தி சார் உங்களை பற்றி இந்த மாதிரி சொல்கிறாங்க, விடுங்க சின்ன பையன் ஏதோ சொல்கிறாப்புல அப்படின்னு தான் நான் அது பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டேன். அவருக்கு தத்தகாரத்தை பற்றி தெரியாது. அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் வந்து 8 கோடி ரூபாயில் படம் பண்ண சொன்னார், இவர் 15 கோடி ஆக்கிட்டார். அதனால் வந்து அது வந்து இல்லைன்னா படத்தை வந்து அவர் நிறுத்திடுவார். அதனால தான் இப்போ அப்போ சொல்லாமல், ஏன் அப்போ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், நான் என்ன மெட்ராஸில் தான் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், வீட்டுக்கு வந்து சட்டையை பிடிச்சி சண்டை போடு, ஏன் மீடியாவில் இப்படி சொல்லிகிட்டு இருக்க? நான் இங்கே தானே இருக்கேன், நீ எழுதுனல்ல, வீட்டுக்கு வா, ஏன் சார் இப்படி பண்ணி கேளு, ஏன் இப்படி பின்னாடி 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 வந்து பேட்டி கொடுத்துட்டே இருக்கிற? உண்மையிலே நீ அதை எழுதியிருந்தா வீட்டுக்கு வந்து நேரடியாக நான் தான் எழுதுனேன்னு ஆர்த்தண்டிக்காக சொல்ல வேண்டியதானே? சொல்ல முடியாது. ஏன்னா அதில் உண்மை இல்லை, அதான் உண்மை. அதனால தான் இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது, பத்திரிக்கை ஒரு அவருக்கு வேண்டிய ஒரு 4-5 பேரை செட் பண்ணுறது, அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடுறது, இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது, ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. நீ போராடி ஜெயிச்சு வா, நீ உன்னோட இதை அப்படி நான் சத்தியமாக என் குழந்தை மேலே ஆணையாக சொல்கிறேன், இன்னொருத்தர் எழுதின பாட்டுக்கு நான் கண்டிப்பாக பேர் போடலை.
இது வந்து என்னை சேர்ந்த எல்லாருக்கும் தெரியும். நான் அந்த சாகிற வரைக்கும் சினிமாவில் இருப்பேன். I love cinema. அந்த மாதிரி ஒரு தேர்டு கிரேடான கேரக்டர் நான் சத்தியமாக கிடையாது. ஒரு பேர் போடுறதுல எனக்கு இது கிடையாது. ஆனால் இதையே ஒரு நாகரிகமாக என்கிட்ட வந்து பர்சனலாக ஏதாவது கேட்டிருந்தா கூட நான் எதாவது பண்ணேன். நீ மீடியாவை கூப்பிட்டு நீ அசிங்கப்படுத்துறது, அப்புறம் வந்து 8 கோடி படத்தை வந்து 15, 8 கோடி எப்படிங்க 15 கோடி ஆக்க முடியும்? எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது கெட்ட பேர் இருக்கா? சக்தி சிதம்பரம் வந்து ஒரு ஷார்ட் டைமில் படத்தை முடிச்சிருவார், ஒரு காமெடி படம் இதுதான் நான் வாங்கியிருக்கேன். படம் வந்து 18 19 படம் பண்ணியிருக்கேன். 10 படம் ஹிட்டு, 4 படம் ஆவரேஜ், 4 படம் ஃப்ளாப். ஸோ ஒரு லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கேன். என் கூட இருக்க நிறையா டேரக்டர் இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். நான் ஓயிறதே இல்லை. என்னைய வந்து சும்மா வந்து ஒரு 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 இதில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பேட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் உங்களை நான் வர சொல்லியிருக்கேன் சார். இதுதான் சார் உண்மையாக நடந்தது.
சார், இந்த விளக்கம் நேற்று நீங்கள் ஸ்டேஜில் சொல்லியிருக்கலாமா சார்?
ஏ சார்?
இந்த விளக்கத்தை நேற்று நீங்கள் சொல்லியிருக்கலாமே ஸ்டேஜில்.
சார் அதான் சார், 4 பேர் வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இது நாகரிகமான கேள்வி. அதுக்கு முன்னாடி நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரூமில் வச்சு என்கிட்ட நிறையா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நான் நாகரிகமாக பதில் சொல்கிறேன். அவங்க வந்து நின்னது ஒரு சத்தம் கொடுத்து ஒரு சவுண்டு கொடுத்து ஏதோ பிரச்சனை சார் கேள்வி கேட்கல சார், அவங்க பதில் சொல்கிறாங்க சார். அப்போ நான் என்ன சார் இப்போ நான் விளக்கம் இப்போ நான் கொடுக்குறேன். அதனால தான் நான் அங்கேருந்து வந்தது என்னென்னா, அது வார்த்தை தடிப்பாயிரும் சார். அவங்க விட்டால் தகராறு பண்ணுற மூடில் இருந்தாங்க சார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார். நீங்கள் அந்த பாடியில் அங்கே கை இப்படி வச்சுட்டு ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாரு சார். நான் அதுக்கு வரல சார், நான் அதுக்கு வரலல்ல, எனக்கு அது நோக்கம் இல்லைல்ல. நான் படம் பண்ணுறேன், நான் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நான் அதுதான் நோக்கம். அது அப்படின்னா நான் கொடுத்துருப்பேன் சார். சார் நான் நல்ல மூடில் ஒரு ப்ரொடியூசர் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு, படம் 4 நாளில் ரிலீஸ் ஆக போகுது, 3 வருஷம் கழிச்சு என் படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு சந்தோஷமாக ஒரு கல்யாண வீடு மாதிரி இருக்குது சார். அது ஒரு கருமாதி வீடாக ஆக்கக்கூடாதுன்றதுனால தான் சார் நான் நாகரீகமாக அது பெருசாக்க, அது ஒரு மாதிரி கை கலப்பாக இருக்கும். ஒரு கலகலப்பான இடம் கை கலப்பு ஆகக்கூடாதுன்றதுனால தான் நான் அமைதி காத்து மௌனமாக வந்துட்டேன் சார். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. உங்கள் எல்லாரையும் நான் லவ் பண்ணுறேன். நான் எல்லாரும் எனக்கு நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாமே இதில் இருக்கீங்க சார். நான் சத்தியமாக அங்கேருந்து வாக் அவுட் பண்ணலை. நான் அமைதி காத்து ப்ரொடியூசர் காதில் சொல்லிட்டு தான் வந்தேன் சார். தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இத்தனை படம் பண்ணிவிட்டு என்னை இப்படி கேட்குறதே எனக்கு வருத்தமாக இருக்குது. கேட்கலாம், கேள்வி கேட்கலாம். என்னை ஒரு மாதிரி ஹராஸ் பண்ணுற மாதிரி, ஒரு ரேக்கிங் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு உண்மையிலே. அதனால தான் அந்த இடத்த விட்டு நான் மௌனமாக கலைஞ்சு வந்துட்டேன். ஆனால் 2-3 நாள் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதான் இன்றைக்கி தம்பிகிட்ட சொல்லி நான் எல்லாரையும் சந்தித்து இதுக்கான விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன் சார்.
தயாரிப்பாளர் என்ன சார் சொன்னார் அதுக்கப்புறமா?
சார் தயாரிப்பாளர் வந்து அவருக்கு தெரியும் சார். அப்படி இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் டைட்டில் அவரே மாற்றிருப்பார் சார். அவரோட இபி தானே சார் அவர். அப்படி ஒருவேளை அவர் எழுதியிருந்தால் அவர் மாற்றிருப்பார்ல சார். அவருக்கு தெரியும் சார்.
அவருக்கு தெரியும்ல, அவருக்கு என்னோடய திறமை தெரியும்ல சார். இந்த தயாரிப்பாளர் பாம்பேயில் போய் அவர்கிட்ட நான் கதை சொல்கிறேன். நைட்டு 11 மணிக்கு கதை கேட்குறாரு. டயர்டாக வந்து என் ரூமுக்கு வந்து கதை கேட்டேன். நான் பாம்பேயில் போய் தங்கினேன். காலையில் அவர் ஆஃபீஸில் பார்த்தேன். நான் நைட்டு வந்து கதை கேட்குறேன்னு 7 மணிலேருந்து வெயிட் பண்ணி 11 மணிக்கு வந்து என் ரூமில் வந்து கதை கேட்குறாரு அவர் 4 நண்பர்களோட. நான் என்னடா நைட்டு 11 மணிக்கு கேட்குறாரு என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் சார்ஜ் இறங்கிச்சு. சரின்னு சொல்லி ஃபுல் சார்ஜ் ஏற்றிட்டு திருப்பி 2 மணி நேரம் கதை சொன்னேன் சார். ஃபுல் கதை கேட்டு அவர் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு அவர் சொன்ன வார்த்தை, சார் இவ்வளோ டயர்டில் நாங்கள் சிரிக்கிறோம், ஆடியன்ஸ் இதே மாதிரி சிரிச்சிட்டாங்கன்னா படம் ஹிட், இந்த படம் நான் எடுக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னார். என் திறமை மேலே அவ்வளோ அசாத்திய நம்பிக்கை. அவர் சொல்லுவார், சார் நீங்கள் இந்த உடம்பை வச்சுட்டு நீங்கள் ஓடுறது ஆடுறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். நான் கூட எல்லாம் சக்தி சிதம்பரம் எவ்வளோ லேசியாக இருப்பேன், பயங்கர ஸ்பீடாக இருக்குங்க சார்னு. என்னை வந்து இப்போ நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கூட நாளைக்கு நம்ம தேட்டருக்கு எல்லாம் போகிறோம், என் கூட ரொம்ப என்னை வச்சு அடுத்த படம் பண்ணுவார். ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கார் அவர். சார் இந்த படம் தமிழ்நாடு அவரே ரிலீஸ் பண்ணுறார். ஏன்னா படம் அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. என்கிட்ட படம் பார்த்துட்டு அவர் சொன்னது, நீங்கள் சொன்னதை விட நல்லா எடுத்துறீங்க சக்தின்னு சொன்னார். நீங்கள் அவர்கிட்ட இதை கேட்டுப்பார்
அவர் எழுதாம எப்படி சார்? அவர் தான் லிரிக்ஸிஸ்ட்னு பேர் எல்லாத்துலயும் வருது. ஆனந்த விகடன்ல வருது, டெக்கான் கிரானிக்கல்ல வருது. அது எப்படி சார் அவர்
சார். அதான் இப்போ நான் சொன்னேன் சார், ஆனந்த விகடனில் வந்து நான் கொடுத்த பேட்டி தான் சார். இப்போ செஸ்ஸுன்னு தான் அதுக்கு டைட்டில் வச்சோம் சார். சாம் சிஎஸ் தான் அதுக்கு மியூசிக் சார்.
அது
முதல்ல எல்லா பேருமே மாறி இருக்கும்.
ஓகே சார்.
முதல்ல தேவயானி நடிக்கிறதா இருந்துச்சு, நிறையா மாற்றங்கள் இருக்கும். KS Ravikumar நடிக்கிறா இருந்துச்சு, அந்த கேரக்டர் இப்போ நான் நடிச்சிருக்கேன். அந்த மாதிரி கொடுத்ததுல அது வந்திருக்கு, அவ்வளோதான்.
டெக்கான் கிரானிக்கல்லையும் வந்திருக்கேன் சார்.
சார், ஜெகன் வந்து ஆல்ரெடி சார் எழுதியிருக்காருன்னு நீங்க
அதான் சார், அதுதான் டெக்கான் கிரானிக்கல் சார். எதில் கொடுத்துருந்தேன் நான் தான் சொல்கிறேனே, அதே நான் தானே கொடுத்தேன்.
சரி.
அப்போ நான் அது ஓகேன்னா ஓகே பண்ணிடுவேன்ல, ஓகே இல்லை இல்லை அதுதானே இவ்வளோ நேரம் நான் விளக்கம் சொல்லியிருக்கேன் சார். அது வந்துருச்சுங்கிறதுக்காக அது இது கிடையாது சார். அது இப்போ ஒரு படத்தில் உங்களுக்கே தெரியும், இந்த படத்தில் இந்த ஹீரோ நடிக்கிறான்னு வரும். கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ வணங்கான்னு ஒரு படம், அது வந்து முதல்ல யார் ஹீரோன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் இப்போ யார் ஹீரோன்னு தெரியும். இப்போ அதுக்காக சூர்யா சார் வந்து ஏன் இதுன்னு அப்படி சொல், அது இல்லை இல்லை. சினிமா ஃபைனலாக எண்டு ப்ராஜெக்ட் என்ன, ப்ராடக்ட் என்னங்கிறத வச்சு தான் இருக்குது. எண்டில் ஒரு டேரக்டர் என்ன டிசைட் பண்ணுறான்றதும் இருக்குது. நான் இத்தனை படம் பண்ணியிருக்கேன், என்னோடய டெசிஷன் இது. எனக்கு இந்த பாட்டு இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும், ஆடியன்ஸ் ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு மைலேஜு, எனக்கு ஒரு ஆடியன்ஸோட பல்ஸுக்கு நான் பண்ணியிருக்கேன்.
சார், நீங்க அறிவிச்சுட்டு அப்புறம் மாத்துனேன்னு சொல்றீங்க. ஆனா அந்த செய்தியில என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்றீங்க. வந்திருக்கு, பேட்டி வந்திருக்கு.
அதான் அது அது ஸ்லிப்பில் வர்றதா சார். அது இவ்வளோ அக்யூரேட்டாக தலைவா அது
சார், இப்ப உங்க மேல வந்து எந்த குற்றச்சாட்டுமே வந்து இது வரைக்கும் இல்லைங்கிறீங்க. ஆனா உங்களுடைய என்னம்மா கண்ணு படம் சத்யராஜ் வச்சு எடுத்தீங்க இல்லையா, அது வந்து ஆனந்த்ராஜை வச்சு சபாஷ் பாண்டியா அப்படிங்கிற பேர்ல சண்முகவேலுங்கிற இயக்குனர் எடுக்க முயற்சி செஞ்சு 18 நாள் அந்த படம் டிராப் ஆகுது. ஆனா அதே படத்தை கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழிச்சு அதே கதையை நீங்க எடுத்தீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே உங்க மேல இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க சொன்ன வார்த்தைகள் தான் இவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதையே மாத்துறீங்க. பட் இப்போ இப்ப சொல்லும்போது கூட இது வரைக்கும் என் மேல ஒரு குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை சார், அந்த மாதிரி இல்லை இல்லை இருங்க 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 இல்லை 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 அந்த இல்லை இல்லை தலைவா ஒரு அண்ணா ஒரு நிமிஷம்.
பட் இது ரொம்ப கான்ட்ரடிக்ஷனா நீங்க சொல்றதையே நீங்க கான்ட்ரடிக்ட் பண்றீங்க.
இல்லைண்ணா, அப்படி நான் வந்து அது மாதிரிலாம் வரும். இப்போ இந்த சார்லி சாப்ளின் படம் பண்ணேன் இல்லையா, அது வந்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோன்னு ஒரு படத்துலேருந்து அடித்ததுன்னு சொல்லி வந்துச்சு. யாருக்கு மாப்பிள்ளை யாரோல ஒரு 4 சீன் தொடர்ச்சியாக வரும். எல்லா படமுமே ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் வரும். அதை எதுவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? சொல்ல தானே செஞ்சாங்க. அது ப்ரூவ்டு அப்படின்னா அதை நிறுத்திருப்பாங்களா சார்? அந்த மாதிரி விமர்சனங்களை நம்ம தாண்டி தான் சார் ஆகணும். நீங்கள் நான் அந்த மாதிரியே விமர்சனமே வரல அப்படின்லாம் நான் சொல்ல.
இல்ல இல்ல, என்னம்மா கண்ணு வந்து விமர்சனம் கிடையாது, குற்றச்சாட்டு. இயக்குனர் சங்கத்துல அந்த குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ விசாரணைகள் நடந்தது, நியூஸ்ல வந்தது இல்லையா?
ஆமாம், இங்கிலீஷ்காரன் கூட கொடுத்த இல்லை. சரி,
நியூஸ்ல எல்லாம் வந்தது இந்த மாதிரி வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சு புகார் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க வந்து நான் இது வரைக்கும் இந்த மாதிரி குற்றச்சாட்டே இல்லைன்றீங்களே, அது எப்படி?
அந்த புகார் நிரூபிக்கப்படலையா சார்? இது குற்றச்சாட்டு யார் மேலே வேணால் யார் வேணால் கல்லறியல, அது நிரூபிக்கப்பட்டிருக்கான்னு கேட்குறேன். அது நிரூபிக்கப்பட்டு இல்லை, இது அவரோட இப்போ கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் ஒரு இது அது வந்துச்சு, உங்களுக்கு தெரியும் அவரோட கதைன்னு சொல்லி அது நிரூபி அதுக்கு செட்டில்மெண்ட் அந்த மாதிரி ஆயிருக்கான்னு கேட்குறேன் நான். இப்போ சர்க்காருன்னு அந்த மாதிரி ஆகலை எனக்கு. நான் 90% பாசிட்டிவ் வைப்ரேஷனில் பிறந்தேன். காமெடி படம் பண்ணுறோம், யாரையும் ஹர்ட் பண்ணுறது அந்த மாதிரி நமக்கு நோக்கம் கிடையாது. யாரோ ஒருத்தர் நம்ம மேலே கல்லெறிவாங்க, அதுக்கு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் அடுத்த ஸ்டெப் போக முடியாது. எனக்கு எவ்வளோ அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். காவலன்னு ஒரு படம் பண்ணோம், அதில் அப்படியே பெரிய சர்க்கிள், நான் சேர்த்து சின்ன சின்ன காசெல்லாம் மொத்தமாக விட்டோம். திருப்பி டேரக்டர் ஆகி போராடிக்கிட்டே இருக்கிறேன். ஸ்டில் நான் போராடி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதில் சில நீங்கள் சொன்ன மாதிரி வரதான் செய்யும், அதுக்காக நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல அதுல சின்ன முகாந்திரம் இல்லாத இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்துருமா?
எப்படி எப்படி
ஒரு முகாந்திரம் இல்லாம ஒரு சின்ன அளவுலயாச்சும் அது உண்மை இல்லாம அந்த மாதிரியான.
அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ அவருக்கு நான் ஏற்கனவே அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்கோம். அவர் கூட இருந்து 2-3 வரி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் மொத்த பாடல்கள்னு போட முடியாதுன்னு தானே இப்போ பிரச்சனை
இல்லை சார், பிரபுதேவாவுக்கும் தெரியுங்கிறீங்க நீங்கள் எழுதுனதெல்லாம். நேற்று அவரும் அதை பற்றி எதுவுமே வாய் திறக்கல
சார். அவர் இல்லை சார், அவர் வந்து இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே வரமாட்டார் சார். பிரபுதேவா உங்களுக்கு தெரியும், அது அவர் தான் எழுதினாருன்னு ஒரு மேடையில் வச்சு அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் ப்ரொடக்ஷன் சைடு இல்லை இல்லை அப்படி இல்லை சார்.
சார். கான்ட்ரவர்சியல் சார், உண்மையை சொல்லியிருக்கலாம்ல சார் அவர்.
சார் ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் வச்சு அவரை இது பண்ணி அப்படி ஏற்கனவே அங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு, அப்புறம் திருப்பி அவரை கத்துவாங்க. அவர் அந்த சவுண்டை அவர் வந்து அதை ஆஃப் பண்ணி அடுத்த மூடுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அதை கூட நான் வெளியில் வந்து வீடியோவில் தான் பார்த்தேன், நான் வெளியில் வந்துட்டேன். அவர் வந்து அதை கொஞ்சம் கூல் பண்ணி அவர் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், இது பேச வேண்டிய இடம் இல்லைன்னு சொன்னதுக்கு அதுக்கு கத்துனாங்க. அதுக்கப்புறம் அவர் ரூட்டை மாற்றி போயிட்டார். மேக்ஸிமம் பிரபுதேவா சார் வந்து அந்த அந்த எதுக்கு வம்பு அப்படின்னு தான் பார்ப்பார். அப்படி தான்.
சார், இப்ப இந்த பாடல்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பாட்டு 2 பேர் எழுதுனாங்கன்னா 2 பேர் பேரையும் போடுறது அப்படிங்கிறது தான் வழக்கம், மரபு, அதுதான் ரூல்ஸ். திரையுலகில் அப்படிதான் பயன்படுத்துவாங்க. தமிழ் ஆங்கிலம் கலந்த பாடல்கள்ல தமிழ் பாட்டை வரிகள் எழுதினவங்க பேரும் ஆங்கில வரிகள் எழுதினவங்க பேரும் போடுவாங்க.
இல்லை நான் அண்ணா ஒரு நிமிஷம்
இப்ப நீங்க வந்து 4 வரி எழுதியிருக்காரு, 5 வரி எழுதியிருக்காரு, எழுதியிருக்காரா இல்லையா? இதான் விஷயம். எழுதியிருக்காரு நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
இல்லை இருங்க இருங்க இல்லை இல்லை நீங்கள் அண்ணா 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 இருங்க இருங்க இரு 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 இருங்கண்ணா.
அதுல அந்த ஒரு வரியா இருந்தாலும் அவர் பேரை போடுறதுல என்ன பிரச்சனைன்றதான் கேள்வியே.
மரபுகிற இதில் இது வந்து என்ன இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் பண்ணியிருப்பேன்ல. இது என்னோடய படம் தானே, நான் தானே டேரக்டர்.
ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா நான் பேரை போட மாட்டேன். இதான் உங்களோட
இல்லை, இது நீங்கள் வேணும்னே இப்படி பேசுனீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது.
நான் கேட்கறது
இல்லை இல்லை என் தலைவா, இப்படி எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
ஒரே சார், இது ரொம்ப பெரிய பிரஸ் மீட் கிடையாது. இது ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அவர் ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா நான் பேர் போட மாட்டேன்.
இல்லை இல்லை தலைவா, நான் எப்படி நான் எல்லாத்தையும் இல்லை அப்படி அதுக்கு தான் நான் விளக்கம் சொன்னேனே. இப்போ அவர் வந்து ஒரு சீன் சொன்னார், அதுக்காக அவர் பேர் போட முடியுமான்னு கேட்டேன். அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேனே நான்.
இல்லை சார், அவர் 4 பாட்டு எழுதியிருக்கேன்னு சொல்கிறாரு உங்கள் படத்துக்கு.
எது எது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நேற்று அவர் சொல்லும்போது 4 பாட்டு எழுதியிருக்கேன்.
இது நீங்கள் நான் அவரோட ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேளுங்க.
அவரு சொன்னதை விட்டுருங்க. நீங்க சொன்னது அவரு எழுதின 4-5 வரிகளை பயன்படுத்தியிருக்கேன்.
எழுதியிருக்காரு, அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஜிஹெச்சில் குத்துறாங்க ஊசி ஊசி, அது வந்து டைரக்டரு அவங்க காலேஜில் எழுதின பாட்டுன்னு அவரே சொல்கிறார். இல்லை அது இப்போ அது இல்லை, நான் வந்து இந்த படத்துக்கு என்ன நியாயமாக டைட்டில் கிரெடிட் கொடுக்கணுமோ அது கொடுத்து என்னோட சார் இந்த படத்தை நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கி ஒரு பேரை கொண்டு வந்து நம்ம பண்ணுறோம் சார். இதில் எனக்கு எத்திக்ஸ் இருக்குல்ல சார், நான் என் எத்திக்ஸ் படி நான் கரெக்டாக சொல்கிறேன். நான் இது இது நான் அப்படின்னா பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பாக இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி அந்த வேற ஒருத்தர் எழுதின பாட்டை என் பாட்டுன்னு அந்த மாதிரி அது இதுவே இல்லை சார். அது அது கொஞ்சம் நம்புங்க ப்ளீஸ்.
இல்லை சார், அவர் கேட்ட கேள்வி வந்து கரெக்டான கேள்வி தான் சார்.
ஒரு வரி எழுதியிருக்கு,
எழுதினாலும் அதை நீங்கள் யூஸ் அவர் பேரை போடுறது கரெக்டான
ஒரு வரி எழுதி
இல்லையே, அப்போ அதுக்கு தான் அது அவ்வளோ குழந்தைக்கு சொன்ன மாதிரி சொன்னேனே. அவர் ஒரு சீன் சொன்னால் அப்போ வந்து கதை போடுவீங்களான்னு கேட்குறேன்.
சார் சீன் வேற, எழுதுறது வேற
சீன் விட்டுருங்க.
இல்லை இப்போ அதான் சொன்னேன், மதுரை செல்வம் வந்து நண்பா என்ன மறந்துட்டாலும் நான் 4 வரி சொல்லியிருக்காரு
சார்.
அதான் சார், அது போட வேண்டியது தானே சார்.
சார், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார். சார்.
அது மரபு தானே சார், போடுறது மரபு தானே சார்.
சார். அது என்னோட இஷ்டம் இல்லை சார்.
சார் இப்போ
அது
இல்ல இல்ல சார், அதாவது என்னன்னா ஒரு வரி எழுதியிருக்காரு, ஆனா அந்த ஒரு வரி எழுதுனதுக்காக நான் பேர் போட மாட்டேன் அப்படிங்கிறது உங்களோட கருத்தா அப்படிங்கிறதா கேள்வி.
ரீசெண்டாக தனுஷ் சார் படத்தில் அவர் பையன் ஒரு 4 வரி சொன்னதுக்கே அவர் பேர் போட்டாங்க.
இல்லை சார், இது எனக்கு புரியல சார். இது ஒரு வரி எழுதியிருக்கான்ற ஒத்துக்கிறேன் நான்.
சார், உங்களுடைய சிஸ்டம்னு சொல்லுங்க சார்.
அவர் எழுதுன ஒரு வரியாவது பாட்டுல பயன்படுத்திருக்கீங்களா இல்லையா?
அப்போ பாட்டில் வந்து ஒரு வரி எழுதியவர்னு போடணுமா?
இல்ல பயன்படுத்திருக்கீங்களா இல்லையா?
இந்த பாடலில் ஒரு வரி எழுதியவர்னு போடணுமா?
பயன்படுத்திருக்கீங்களா?
இல்லைங்க, பயன்படுத்துறதுக்கு நான் ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறேன், அவருக்கு அதுக்கு வேறு மாதிரி ஒரு பரிகாரம் செய்கிறேன்ல சார். இந்த படத்தில் பெரிய கேரக்டர் நடிக்க வச்சிருக்கேன் சார், கேரியர்லேயே பெஸ்ட்டு கேரியர் நடிக்க வச்சிருக்கேன் சார்.
அவர் நடிக்கிறாரா சார்? அது பேர் அப்ப அந்த பரிகாரமா தான் நடிக்க வச்சீங்களா சார்?
Sir
அதுக்கு முன்னாடியே நடிக்க வைக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அண்ணே என்னண்ணே, நான் ஒரு விளக்க இது பண்ணுறேன், திருப்பியும் அது கான்ட்ரவர்சியாக போயிருங்க.
sir okay sir sir இவ்வளோ படம்
சார், நீங்க வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சார் சார் இப்ப நீங்க சார்
அவர் கேட்டது அதாவது தெளிவான ரொம்ப இது பெரிய எல்லாம் காம்ப்ளிகேட்டடே கிடையாது. அவர் ஒரு வரி எழுதியிருக்காரு, அவர் எழுதின ஒரு வரியை நான் பயன்படுத்தியிருக்கேன், ஆனா அந்த ஒரு வரிக்காக என்னால பேர் போட முடியாது அப்படிங்கிறது தான் நீங்க எடுத்திருக்க ஸ்டாண்டா?
ஆமாம், வேறு ஏதாவது கேள்வி இருக்கா சார்?
சார், அவர் படத்தில் வந்து என்னவா ஒர்க் பண்ணார் சார்?
படத்தில் இபி
ஆனால் அவர் பேரை இது
அவர் வேண்டான்னு சொல்லிட்டார்.
சார் நீங்கள் இவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கீங்க. இந்த ஒரு சாங் 6 சாங்குக்காக நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எதனால, என்ன ரீசன் சார் அது?
இல்லை விட்டு கொடுக்கல சார், நான் எழுதின பாட்டுக்கு நான் என் பேரை போட்டிருக்கேன், ஏன் விட்டு?
வளரும் கலைஞருக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க.
இல்லை வளரும் கலைஞர் அப்படி இப்போ நான் எழுது என் உழைப்புக்கு நான் இன்னொருத்தர் பேர் நான் இது ஒவ்வொரு வரியும் நான் எழுதுன்னு எழுத்து சார். இது ஏன் விட்டு கொடுங்கன்னு சொன்னால் இது என்ன பேச்சு? அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கஷ்டப்படுற நீ டைரக்ஷன் பேர் போட்டுக்கோன்னு சொல்ல முடியுமா? இது எனக்கு தானே சார் தெரியும், அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியும். நான் பாட்டை எழுதியிருக்கேன்.
இல்லை சார், அசிஸ்டன்ட் லிரிக்ஸ் அப்படின்னு கூட போடலாம்ல பாடலாம்.
அது எது
இப்போ உதவி உதவி பாடலாசிரியர் எழுத்து அப்படின்னு போடலாம்.
வணக்கண்ணா.
ஆதாரம் டைட்டில் சொன்னாங்க.
இல்ல, அதுல உங்களை தாண்டி யாரும் வளரக்கூடாதுன்ற அந்த மாதிரி கேக்குறீங்களா?
என்னை தாண்டி வரக்கூடாதுண்ணா என்னண்ணா வணக்கண்ணா அப்படியா
அப்படியா கேக்குறேன். இல்ல, ஒரு வரி எழுதினாருன்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்க. என்னுடைய படம் எனக்கு போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
சார்? இது என்ன சார் ஒரு வரி எழுதினாருன்றதே ஒத்துக்கிறேனே சார்.
அதாவது தனி மனித விரோதத்தின் காரணமா, ஒரு நிமிஷம் சார், தனி மனித விரோதத்தின் காரணமாகவா இல்ல தனி மனித காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவா அவர் வளரக்கூடாது?
தனி மனித விரோதம்லாம் அவர் மேலே அந்த தம்பி வளரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறவனே கிடையாது.
அவரு பத்து ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
அவர் இல்லை
10 வரிகள் எழுதின இடத்துல ஒரு வரிகள் எழுதியிருந்தாலும் அவரும் பாடலாசிரியர் தான் அந்த பாடலுக்கு. அப்படி இருக்கும்போது 9 வரி எழுதுனா நான் பெருசு, ஒரு வரி எழுதுனா ஒரு சின்னதுன்னு நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க. ஆனா எழுதுனது எங்களை பொறுத்த வரைக்கும் 2 பேரும் பாடலாசிரியர் தான் அப்படின்றது எங்களுடைய கருத்து. அது போல உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அதை தாண்டி அவர் வளரக்கூடாது, என் பேர் தான் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
அவர் வளரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அப்போ இல்லை இல்லை நீங்களாக தான் சொல்கிறீங்க அவர் வளரக்கூடாதுன்னு.
இல்ல கேட்கிறேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றப்போ, எனக்கு போட இஷ்டம் இல்லை அப்படின்றப்போ அது இஷ்டத்துக்கு என்ன காரணம் சார்?
அந்த அவர் இல்லை சார் இல்லைங்க, இதனால வளர்றதுன்னு இல்லைங்க. வளர்றதுங்கிறது அவர் சார் வளரக்கூடாதுன்னு நான் அந்த மாதிரி எந்த அந்த அந்த தம்பி எனக்கு வேண்டியவர், எனக்கு ப்ரொடக்ஷனில் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயத்த நான் அவர் மூலமாக வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து இப்படி பண்ண தம்பி, ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட ஒருத்தர் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணோம், இது நீ பேசணுன்னு எனக்காக பேசி கொடுத்துருக்காரு. நிறைய பண்ணியிருக்காரு. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் நான் இந்த எல்லா பாடலும் எழுதியிருக்கேன். இந்த படத்தில் சோலோ கிரெடிட் என்னோடதுங்கிறது என்னோட இது, அது அவ்வளோதான்.
இல்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தால் கூட அவர் பேர் கூட சேர்த்து விட்டேன் அப்படின்ட்டு, பேரை சேர்த்து விட்டேன்னு கூட சொன்னீங்க.
பேரை போட முடியுமா? இபிக்கு வந்து பேர் இல்லைன்னு விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க.
அது மாதிரி இவர் பேரையும் சேர்த்து விட்டுருக்கலாம் சார்.
இல்லை ஏன் இது இவ்வளோ தலைவா?
சரிங்க சார். இன்னொன்று அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார், செலவு அதிகமானுச்சு, அதை நான் சொன்னதுனால தான் இது பேரை போடலன்ட்டு. அது அந்த குற்றச்சாட்டு
சரி, இப்போ 7 கோடி ரூபா படத்தை வந்து 15 கோடி ரூபா ஆக்குறதுன்றது இது தலைவர் ஒரு நிமிஷம். 7 கோடி ரூபா படத்தை 15 கோடி ரூபா நான் ஆக்குற வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க? சும்மா இருப்பாங்களா? சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஒரு இபி வந்து சும்மா இருப்பாரா? 8 கோடி ரூபா நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுற வரைக்கும் 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போனாலே சினிமாவில் எவ்வளோ கேள்வி இருக்குன்னு தெரியும். ஒரே ஒரு நாள் ஜான் விஜய் வந்து குற்றாலத்தில் ஷூட்டிங்கில் வந்து பயங்கர மழை. ஆக்சுவலி இதில் நிறைய ஆர்டிஸ்ட், 18 ஆர்டிஸ்ட்டு. ஜான் விஜய் வந்து அன்றைக்கி சும்மா உட்கார வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வெளியில் அவுட்டோரில் எடுக்க வேண்டிய சீனை வந்து அன்றைக்கி காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் சீனை மாற்றி இன்டோருக்கும், ஏன்னா மழை பெய்கிறதுனால மாற்றிட்டோம். மாற்றுறதுனால சில பேர் சும்மா உட்கார வேண்டியதாக இருந்துச்சு. சில பேர் பேக்கேஜில் வந்துடுறாங்க. ஜான் விஜய் வந்து பெர் டே பேசிஸில் வர்றாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு 1 lakh. அவர் சும்மா உட்காந்துருக்காரு. இதை வந்து ஃபோட்டோ எடுத்து ப்ரொடியூசருக்கு அனுப்பி 1 lakh loss ஆகிடுச்சுன்னு சொல்லி ப்ரொடியூசர் எனக்கு மெசேஜ் போட்டு வாட் ஹேப்பன்ட்டு அனுப்புகிறாரு. சார் இந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிள் நைட்டு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட ஏன்னா இது ஒரே வரியில் சொல்ல முடியாது. இல்லை சார், இன்றைக்கி எடுக்க வேண்டிய சீன் எடுக்கலை, சீன் மாற்றிட்டோம். இல்லைன்னா நம்ம எல்லாம் சும்மா உட்காந்துருக்கணும். ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா வேஸ்ட் ஆகும். 5 லட்சத்தை கம்பேர் பண்ணும்போது 1 லட்சம் வைக்கணும். இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க 7 கோடி படத்தை 15 கோடி ஆக்குற வரைக்கும் சும்மா இருப்பாங்களா சார்? இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு நான் சொன்ன பட்ஜெட்டை விட அவரே இப்போ முதல்ல வந்து கதை சொல்லும் போது யோகி பாபு கிடையாது.
நான் சொல்கிறேன், இது ஒரு church father character, Yogi Babu பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்கிறேன். அப்படியா, சூப்பராக இருக்குமா, எவ்வளோ கேட்பார், எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணுங்க. அவருக்கு ஒரே Trans India Media producer Rajendra Rajan சாருக்கு ஒரே ஆம்பிஷன், இந்த தொழிலில் நான் ஜெயிக்கணும், எனக்கு 1 கோடி 2 கோடி, இதே வார்த்தை அவர் சொல்லியிருக்கார். அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கார். நான் வந்து சித்ரா லட்சுமணன் சாரோட ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து என் தொழிலில் நான் கிங்கு, சினிமாவில் நான் ஜெயிக்கணும், எனக்கு 1 கோடி 2 கோடி மேட்டரில். சக்தி சிதம்பரம் என்கிட்ட நான் முதல்ல சொன்னேன், சார் இது நல்லா பண்ணால் பெருசாக வரும். இதே இப்போ குற்றாலம் தென்காசின்னு எடுக்கிறோம் கதை சொல்லும்போது, அதே வந்து ஏன் இந்த டெட் பாடி வச்சு நீங்கள் வந்து மெட்ராஸில் எடுக்கலாமான்னு அவர் கேட்கலாம். ஆனால் அவர் கேட்கல, அவர் நல்லா பண்ணுங்க தான் சொன்னார். இது தேவை 7லேருந்து 15 அப்படிலாம் சினிமா நடக்காது. இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. எனக்கு அந்த மாதிரி எந்த படத்துலையும் கிடையாது. நான் வந்து சார்லி சாப்ளின் 2ன்னு ஒரு படம், அது வந்து நீங்கள் சிவா சாருக்கு ஃபோன் பண்ணி, டி சிவா சார் அம்மா அவருக்கே ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த படம் நான் ஃபஸ்ட்டு கொடுத்த பட்ஜெட் வந்து, இது சொல்லாமல் என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டு கொடுத்தது 11 கோடி ரூபா பட்ஜெட்டு. ஆனால் நான் பண்ணி முடித்தது 9.5. இதுக்காக எனக்கு 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு. நீங்கள் அம்மா கிரியேஷன் சிவா சாருக்கு யார் வேணாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் அப்படி நான் நல்ல பேர் வாங்கினதுனால தான் ஒரு படம் ஓடுதோ ஓட சார், எனக்கு வருஷம் 2-3 படங்கள் கூட ஓடல சார். அப்போ நான் தொடர்ந்து படம் பண்ணுறது என்னோடய கேரக்டருக்காக தான் சார் கொடுக்குறாங்க. சரி ஓகே, அவன் சின்சியராக படம் பண்ணுவான் அப்படின்ட்டு தான் சார் கொடுக்குறாங்க.